எல்லாருக்கும் வணக்கம். Thangam mami samayal சேனல்லேருந்து மாமி பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு ரெசிபியோடு உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன். மேம்பொடி, கறிப்பொடின்னு சொல்லலாம். இது எல்லா poriyal kootu வகைகளுக்கெல்லாம் போடலாம். இது வந்து நம்ம சேர்க்கிற பொருள் வந்து கொஞ்சம் வித்தியாசமான சுவையோட ரொம்ப ருசியாக இருக்கும். இன்றைக்கி அந்த கூட்டு பொரியலுக்கு போடுற அந்த podi எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ முதல்ல அதுக்கு தேவையான பொருள் நம்ம பார்க்கலாம். கடலைப்பருப்பு நூறு கிராம் எடுத்திருக்கேன். நாலு மிளகாய் வத்தல், ரெண்டு ஸ்பூன் ஜீரகம், ரெண்டு ஸ்பூன் மிளகு, ஐம்பது கிராம் கொத்தமல்லி தனியாக. இது வந்து நாட்டு மல்லி, கொஞ்சம் கலர் கம்மியாக தான் இருக்கும், ஆனால் உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஐம்பது கிராம் எள்ளு, ஐம்பது கிராம் கசகசா. இந்த இது வறுக்கிறதுக்காக வேண்டி எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான பொருள் இவ்வளவுதான். இப்போ இதை நம்ம எப்படி தயார் பண்ண போகிறோங்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த கூட்டு பொரியலுக்கு போடுற மேம்பொடி வந்து இப்போ நம்ம ரெடி பண்ண போகிறோம். கொஞ்சமாக இருக்கிறதுனால நான் சின்ன சட்டி போட்டிருக்கேன். அடுப்பையும் சின்னதாக வச்சுக்கோங்க, சின்னதாக தான் வைக்க போகிறேன். இதை வந்து நான் தனித்தனியாக தான் வறுக்க போகிறேன். இப்போ வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றுறேன். கடலைப்பருப்பு போடுறேன். இந்த கடலைப்பருப்போட நான் நாலு மிளகாயை மட்டும் போட்டுக்கிறேன். நல்லா இதை ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா சிவக்க வறுக்கணும். சிவப்பாக வறுத்தாதான் உள்ளே வந்து பச்சை பருப்பு இல்லாமல் இருக்கும். நமக்கு பொடியும் நல்ல வாசனை கிடைக்கும் சிகப்பாக வறுத்தாக்கா. இப்போ முக்கால்வாசி நல்லா வறுத்துருச்சு. ரொம்ப கருக விடாமல் நம்ம ஒன்று ரோலாக வறுத்துக்கிறோம். இப்போ இதை நான் எடுத்து தட்டில் மாற்றிக்கிறேன்.
அடுத்தது தனியா வர கொத்தமல்லி. இது நாட்டு மல்லிங்கிறதுனால கொஞ்சம் கலர் கம்மியாக தான் இருக்கும். இந்த மல்லி வறுத்தாச்சு, வாசனை வந்துடுச்சு. மிளகு ரெண்டு ஸ்பூன். மிளகு நல்லா வெடிக்கிறது. அடுத்து ஜீரகம், நல்ல ஜீரகம் பொரிஞ்சு வருது. அடுத்தது எள்ளு. இந்த எள்ளு நான் மண் இல்லாமல் சுத்தம் பண்ணி கல்லை வச்சு வெயிலில் காய வச்சு வச்சுருக்கேன். சட்டியில் ஏற்கனவே கொஞ்சம் எண்ணெய் இருக்குது, அதனால இந்த எண்ணெய் போதும், எண்ணெய் ஊற்ற வேண்டாம். இந்த எள்ளை வறுத்துக்கிறேன். எள்ளு நல்லா பொரியிறது, எள்ளு வாசனையும் வருது. இது மாதிரி வாசனை வர்ற அளவுக்கு நீங்கள் எள்ளை வந்து நல்லா வறுத்துக்கலாம். அடுத்தது சொட்டுண்டை எண்ணெய் ஊற்றிருக்கேன். கசகசா போடுறேன். இந்த கசகசா வந்து ஒரு அற்புதமான ஒரு மருந்து பொருள். இது பொரியல் கூட்டு எல்லாத்துலேயுமே இந்த கசகசாவுடைய ஒரு இனிப்பு சுவையும் ஒரு வாசனையும் நமக்கு சாப்பிட தூண்டும். கசகசா நல்லா பொரிஞ்சு வருது பாருங்க. இந்த கசகசா நல்லா வறுத்தாச்சு பதத்துக்கு. இப்போ இந்த கூட்டு கறி பொரியல் எது வேணாலும் வேணாலும் இந்த பொடியை நம்ம இறக்கி வச்சு தூவலாம். தேங்காய் சேர்க்காதவா இதை பொடி போட்டால் போதும், தேங்காய் வேணுங்கிற அவசியம் இல்லை. காய்கறியை வேக வச்சாலும் வதக்கினாலும் நீங்கள் இந்த பொடியை மட்டும் போட்டாலே போதும். அதுவே நமக்கு ரொம்ப சுவையாகவும் ருசியாகவும் இருக்கும். இதை ஆற வச்சு இப்போ நான் அரைச்சி உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த கூட்டு பொரியலுக்கு போடுற மேம்பொடி நல்லா ஆறிப்போச்சு. இப்போ அதை நம்ம மிக்சியில் அரைச்சிடலாம். இந்த கூட்டு பொரியல் மேம்பொடி ரெடி ஆயிடுது. இதை திறக்கும் போதே அப்படி ஒரு வாசனை, கசகசா, மிளகு ஜீரகம், நாட்டு கொத்தமல்லி எல்லாம் பார்த்தெல்லாம் அவ்வளவு ஒரு வாசனை. ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம், கொஞ்சம் நம்ம நறு நறுன்னு அரைச்சோம்னா கூட்டு பொரியல்லாம் நல்லா நமக்கு வாசனையாக வாயில் அமுக்கும் போது நல்லா இருக்கும். இந்த kootu poriyal podi ரெடி ஆயிடுத்து. நீங்கள் கிழங்கு வகைகள்லாம் பண்ணி கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கோ பெரியவாளுக்கோ நீங்கள் செய்யும்போது இந்த பொடியை உபயோகப்படுத்தினோம்னா நமக்கு வாயு தொந்தரவு இருக்காது. கசகசா வந்து பெரும்பாலுமே வயிற்று புண்ணு ஆற்றும். கசகசால பெரிய மருத்துவ குணம் இருக்கு. அதே மாதிரி நம்ம பித்தத்துக்கு நாட்டு கொத்தமல்லி, ஒவ்வொரு பொருளும் இதுல சேர்ந்துருக்கிற எள்ளு அதை விட வாசனை, பெருங்காயம் எல்லாமே இதுல இருக்கு. நீங்க அதனால இது மாதிரி நீங்க செஞ்சு ஒரு டப்பால போட்டு வச்சுக்கலாம். இது மாதிரி இது வந்து இதே ஒரு அஞ்சாறு தடவை நம்ம போடுறதுக்கு வரும். நாலு பேர் ரெண்டு பேர் குடும்பத்துக்கு ஒரு கண்ணாடி பாட்டிலையோ ஒரு டப்பிலையோ நீங்க இதை பத்திரப்படுத்தி வச்சுக்கலாம். தேவைப்பட்டா எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். எல்லாமே நீங்க செஞ்சு பார்க்கணுங்கிறதுக்கு தான் சொல்றோம். சின்ன சின்ன விஷயங்கள் தான் இது. இது அஞ்சு நிமிஷத்துல பண்ணிடலாம். வீட்டுல இருக்கிற பொருளை வச்சு நீங்க இதை செஞ்சு வீட்டுல உபயோகப்படுத்தி பாருங்க. முடியல, உங்களுக்கு தேவை, அதிகப்படியா வேணும், ஒரு பெரிய விசேஷம் பண்றோம், வீட்டுல பத்து இருபது பேருக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல என்னோட நம்பர் கொடுத்துருப்பேன், அதுக்கு நீங்க கால் பண்ணுங்க, வாங்கிக்கலாம். ஒரு மாசம் வரல இது கெட்டு போகாது, நல்லாவே இருக்கும். இதுல கெட்டு போற பொருள் எதுவும் அதுல தேங்காய் எல்லாம் நம்ம சேர்க்கல. தேங்காய் முக்கியமா தேங்காய் சேர்க்காத சாப்பிட்றவாளுக்கு இந்த பொடி வந்து கை கொடுக்கும். நீங்க உங்க வீட்டுல கண்டிப்பா ஒரு தடவை செஞ்சு உபயோகப்படுத்தி பாருங்க. கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. தங்கமாமி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லாருடைய ஆதரவுனாலதான் நான் இதெல்லாம் செஞ்சு காமிக்க முடியுது. அடுத்த நல்ல ஒரு ரெசிபியோட உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன். எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.